போலீஸ் கிட்ட நிக்காம போய் பொறிக்குதுங்கிற பேர்ல கெத்துன்னு சொல்லிக்கிட்டு பொசுக்குன்னு விழுந்தவங்கள இருந்து தாவி அந்த பக்கம் விழுறங்கிற பேர்ல தலையில அந்த பக்கம் விழுந்த வரைக்கும் தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அப்பாவை பார்த்த ஆனந்தத்துல அந்த இடத்துல தொங்க விட்டா.
ஐயா ஐயா, உசுர வச்சு ஊஞ்சல் ஆடுறாங்களே தெய்வமே.
என்னடா இது, உமன்ஸ் டிரைவிங் தான் ப்ராப்ளம் பார்த்தா உமன்ஸ் வச்சுட்டு டிரைவிங் பண்றது பெரிய ப்ராப்ளம் போல.
வந்திருக்கீங்க வந்திருக்கீங்களா? சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன், கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
இந்த வந்துட்டார்ல, இவர் தான் ஒசாமா பில்டன்.
ஐயோ, உள்ள உண்டியல் சத்தம் கேக்குதே.
ஃப்ரெண்டுக்காக கோலையே மாத்தி வச்சாரு. ஆனா அந்த ஃப்ரெண்டு அடிச்ச கோலை பாருங்க, என்ன அடியா.
உனக்காக தூண்டில்ல புழுவாவும் இருப்பேன்.
அண்ணனை பானை அடிக்க கூப்பிட்டுருக்காங்க போல. ஆனா அண்ணன் மாத்தி அடிச்சு தலையை உடச்சு விட்டாரு போங்க. அண்ணன்ட்ட யாரும் அந்த பக்கம் ட்ரெயின்னு சொல்லிட்டாங்க போல. அண்ணனும் அவசரப்பட்டு அந்த பக்கம் குதிக்க போய் தலையில அந்த பக்கம் குதிச்சிட்டாரு. டோல்கேட்ல ஒரே காசு வாங்குறான்னு சொல்லிட்டு அண்ணன் பிளான் பண்ணி டோல்கேட்டையும் முடிச்சு விட்டாரு. இருந்தாலும் நம்ம பயலுக்கு ரொம்ப சேட்டை அதிகம்யா. வாங்க அண்ணாச்சி, என்ன வாங்கிருக்கீங்க? கொசு பேட்டா கொடுங்க, செக் பண்ணி பார்ப்போம். ஒரே ஒருத்த பண்ண தப்புனால சும்மா ஒட்டுமொத்த பத்தியும் ஒரு சாய் வச்சிட்டான்.
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
அவன் தாண்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
அண்ணன் பிளான் போட்டு பண்ணாரா இல்ல போற போக்குல ஒரு ஸ்மார்ட் கிக்கு கொடுத்தாரான்னு தெரியல. சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் சும்மா இல்லாம கண்டதை எடுத்து அமுக்குனா இப்படிதான்.
கர்ம கர்மா.
பிரச்சனை வந்துட்டு ஆனா பசங்களை அடிச்சுக்க முடியாதியா, உடனே வந்து நிப்பான்லு. கஷ்டப்பட்டு வாங்கி கை கட்டினது வாய் கட்டாம போனது கூட பரவாயில்லையா, ஆனா கவுட்டையில விட்டு ஏத்தனை பாத்தியா? எவன்டா அது கல்யாண மேடையில கொண்டு வெடியை கொண்டு வச்சது? நம்ம பயலுக்கு வர வர கொழுப்பு அதிகமாகி போச்சு. வேலைன்னு வந்துட்டா போதியா, நம்ம பையன்ல அடிக்க முடியாதியா, உண்ணாம திங்காம வேலை பார்ப்பான்ல.
இருந்தாலும் பசங்க பாவையா கஷ்டப்பட்டு ஒவ்வொன்றா அடிக்கிட்டு வந்தாங்க.
ஐயோ, அட நாசமா போற எடுபட்ட வயலுகளா, நீங்க வேலைக்கா வந்திருக்கீங்க? சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
மாமச்சான் வானத்துல பறக்க போலாம்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். ஆனா இப்போ ரியலா பார்த்துட்டேன் பறக்க போறத. என்னடா இது பறக்க விட்டு ஜாலியா வண்டி ஓட்டிட்டு போயிட்டு இருக்கியோ? பசங்க சும்மாவே கெத்து காமிப்பாங்க. இது பொண்ணுங்க இருந்தா சொல்லவா வேணும், கண்டமணிக்கு ஆட்டம் காமிப்பாங்க. எனக்கு ஒன்றும் இல்லைப்பா, எனக்கு ஒன்றும் இல்லைப்பா, நான் நல்லா தான்ப்பா இருக்கேன். கொஞ்ச நேரத்தில் அசிங்கமாக போயிடுச்சு குமார். செய்யற தப்பெல்லாம் பண்ணிட்டு கொஞ்ச நேரத்தில் ஒரு பெரிய ஆக்சிடென்ட்டை கிரியேட் பண்ணிட்டு போயிட்டாரு இந்த ஆளு.
தேம்பாறு ஓட்டம் மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே.
எனக்கு ஒரு ரவுண்டு தாங்க, நானும் ஜேசிபி ஓட்டுவேன்னு சொல்லிட்டு ஒரு ரவுண்டு கேட்டிருக்காரு போல. காப்பாத்திடலாம்னு சொல்லிட்டு போய் பெதறி அடிக்க ஓடி வரான். இப்படி அசிங்கப்பட்டுட்டியே மாப்பிள்ளை, அசிங்கப்பட்டது இல்லாமல் அப்படி சமாளிச்சு கொண்டு போற பத்தியா, நீ தாண்டா டிரைவர்.
ஐயோ போச்சே, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
ஏதாவது ப்ராப்ளம் வந்தா ஃப்ரெண்டு கூட இருப்பான் பார்த்தா ப்ராப்ளமே ஃப்ரெண்டாக தான் இருக்கான்.
அவன் தாண்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
இருந்தாலும் எனக்கு ரொம்ப கொழுப்பு ஜாஸ்தியா. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்து ஒரு வேலையை ஆரம்பிச்சாங்கன்னா அந்த வேலை உருப்பிட்ட மாதிரி தான்யா. பசங்கெல்லாம் ஒன்று கூடி ஒரு பேட்டே செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு பலா இழுத்துட்டு வந்துருவாங்களே.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன், யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
இந்த டீச்சர்ஸ் டேவை மறக்க முடியாத அளவுக்கு செலிப்ரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம பயிலும் எடுத்த முடிவு தான் இது. அண்ணன் கண்ணாடியை மறந்து வச்சுட்டார் போல, அதான் கண்ணாடி தெரியல, கண்டமேடிக்கு முத்திட்டாரு.
கேக்குடா முடியுமா? முடியாது.
பைக் ரேஸ் நடக்குதுன்னு சொன்னாங்க, அதை பார்க்க வந்தது ஒரு குத்தமாடா, இப்படியாடா கொண்டு சொருவ.
வணக்கம்டா மாப்ள.
ஏம்மா தாயே, அதை நீங்க தாண்டியே போயிட்டலாமா? ஏம்மா இவ்வளோக்குள்ள மூளை யூஸ் பண்றீங்க? பசங்க ஒன்று கூடிட்டானாலே ஒப்பேராது, சேர்ந்து உசு பேத்தி வேற விட்டான்லே, சும்மா விடுவான்னு நினைக்கிற இவன். இவர் பெரிய இவர் அந்த ரெண்டு கார் நடுவில் தான் போவார், இப்படி போனால் அப்படிதான் நடக்கும். வர வர உமன்ஸ் டிரைவிங் ரொம்ப மோசமான நிலைமையில போயிட்டு இருக்கியா.
போற இடமெல்லாம் பாதையா மாறணும்.
வண்டியை கொண்டு வீட்டில் விட்டது இல்லாமல் எப்படி தெனாவட்டம் நடந்து வராங்க பாருங்களேன். இவருக்கு ஃபோனுன்னா ரொம்ப உயிர். இவர் ஃபோன் இல்லைன்னா இருக்கவே மாட்டார். மக்களே, ஒரு சின்ன டிஸ்க்ளைமர். இந்த வீடியோவில் யார் மனசையும் துன்புறுத்தி எதுக்காகவும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. உங்களுக்கு நகைச்சுவைக்காக மட்டுமே எடுத்துக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோவில் எடிட்டரை தவிர வேறு யாரையும் துன்புறுத்தவில்லை மக்களே.
நம்ம தான் எப்படி நம்ம தான் இன்னும் லைட்டா குண்டி தான் வலிக்குது.
சும்மா இருந்த ஆட்டை சூடு ஏற்றி விட்டா இப்படி தான் சூத்துலேயே வந்து அடிக்கும். இப்படி தான் சீனியர் ஆஃபீஸர் ஏதாவது ஒன்று சொல்லுவார், நம்ம ஒன்று செய்வோம், மனசில் லாஸ்ட்டில் பார்த்தா திட்டு வாங்கிட்டு கிடப்போம். யார் சொன்னாங்கன்னு தெரில, ஹார்ட் ஒர்க் கூட ஸ்மார்ட் ஒர்க்கும் சேர்த்து பாருன்னு.
Tutta a destra, tutta a destra, vai! Mannaggia la madonna.
மக்களே, நான் இதோட அந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா இருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு போயிருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பர் வீடியோ கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறேன். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யாரெல்லாம் கடைசி வரைக்கும் பார்த்தீங்களோ அவங்களாம் ரொம்ப நன்றி. வீடியோ எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு பாருங்க. பாய்.